Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள் கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 49. மலேசியா, கொல்லுவின் வீடு. குடும்பமே ரெண்டு பட்டு கிடக்க நந்தனின் கூற்றில் இது எதையுமே கண்டுக்காத வித்தார கல்லியோ கண்களை மூடி உறிஞ்சி குடித்தால் ஜில்லென்ற இளநீரை. தேங்காய் சாறு கொண்ட இளந்தேங்காயை அப்பனிடம் அடம் பிடித்து வாங்கி கொண்டு வந்திருந்தான் தருண். உன் வயசுக்கும் இந்த கோகனட் சைஸுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்றவளோ ரகசியமாய் சொல்லி அவன் குமட்டில் செல்லமாய் குத்த தூக்க முடியாது தூக்கி வந்த இளநீரை அவளிடம் கொடுத்தான் தருண் பற்கள் மலர. சுபா என்று ஊர்மியோ தூணோரம் நின்ற வாக்கில் தொண்டை குழிக்குள் இறக்கினால் நீர்மத்துடன் கூடிய தேங்காய் வழுக்கியை. ஊர்மி எனக்கு என்று அவளின் கையை இழுத்த தருணுக்கும் கொஞ்சம் கொடுத்து சூப்பர் என்று விரல்களால் சைகை செய்தாள் டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் யாரும் காணாதவாறு அடுக்களை ஓரமாய் நின்றிருந்த ஆனனை நோக்கி. அவனோ அவளையும் பார்த்தான், அவளால் அரங்கேறிக் கொண்டிருக்கும் கலவரத்தையும் பார்த்தான். இந்த சீனை தாண்டி அங்கோ ஒரு பெரிய பிரளயமே வெடித்துக் கொண்டிருந்தது பாட்டிக்கும் பேரனுக்கும். அவர்களை சமாதானமாக்கும் பொருட்டு குறுக்கிட போன பவானியை தடுத்தார் யாஷின் அப்பா வேண்டாம் என்று. நந்தன் பாட்டியை இறுகிய முகத்தோடு வெறிக்க கொள்ளுவும் பேரனுக்கு ஏற்றாற் போலவே டஃப் கொடுத்து முறுக்கி நின்றார். நான் நம்ப மாட்டேன்டா, நான் நம்ப மாட்டேன் என்று பாட்டி உறுதியாய் கூற முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க பார்வைகளை நந்தனின் முகத்திலிருந்து அகற்றிடாத பாட்டியோ தூணோரம் நின்றிருந்த ஊர்மிளாவின் கையை பிடித்திழுத்து நாடி இருக்கிறார். போய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது தெரியும்ல என்று கொல்லுவின் வார்த்தைகளில் அத்தனை காட்டம் இருப்பதை உணர்ந்த போதிலும் கூட கொசுவோ நடிப்பை துறக்கவில்லை. அங்கிள் பாருங்க அங்கிள் என்று சினுங்கினால் மினிக்கி ஊர்மி ஒரு பாவமும் அறியா கிரீன் சென்ட் ஆட்டம். பாட்டி போதும், இந்த விஷயத்தை இதோட விட்டுருவோம். நான் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வர சொல்றேன், எல்லாரையும் உட்கார வச்சு பேசிடலாம் என்று நந்தன் தனி டிராக்கில் போக லண்டன் லம்பாடிக்கோ ஆனந்தம் தாங்கவில்லை. உள்ளம் வானுக்கும் மண்ணுக்கும் குதியாய் குதித்தது அம்மனிக்கு. பாட்டியோ பேரன் நந்தனை மதிக்கவே இல்லை. அவரின் போக்கிலேயே பயணித்தார். அபகரிக்க பார்க்கும் ஆயிலியின் மீது துளியும் கருணை கொள்ளவில்லை பாட்டி. அடியே, புள்ள விஷயத்துல போய் சொன்ன உனக்கு புள்ளையே தங்காதிரி, அப்படியே தங்குனாலும் உன் வம்சம் தலைக்காதிரி என்று பாட்டி ஆவேசமாய் நஞ்சை கக்கிட அதுவரை இல்லாதிருந்த ஒருவித பயம் ஊர்மியை மெல்லமாய் ஆட்கொள்ள ஆரம்பித்தது. பாட்டி என்ற நந்தனோ அலறினார் சினங்கொண்டு அவர் அம்மாவின் அம்மாவை அடக்கிட. அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுற உனக்கு இன்னொருத்தி பிள்ளைக்கு அம்மாவாகிற பாக்கியம் கூட கிடைக்காதுடி என்று பாட்டி வாய்க்கு வந்ததை சபித்திட பக்கென்றானது படித்த அழகி ஊர்மிக்கு. நீ வா பாட்டி, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு என்று இழுத்து கொண்டு போனான் ஆனன் அவனின் கொள்ளு பாட்டியை. பாட்டியின் தீச்சுவாலை கொண்ட விழிகளோ ஊர்மிளாவை எரிக்காமல் இருத்தது. சாமியா நினைக்கிற என் நாட்டு வைத்தியத்து மேல சத்தியமா சொல்றேன்டி என்று பாட்டி தொடர்ந்து அலற அதுவரை ஊர்மிளாவின் பின்னால் ஒளிந்திருந்த தருணோ பயந்தார்படி முன்னே வந்து கட்டிக்கொண்டான் ஊர்மியின் வயிற்றை. டேய் சீக்கிரம் கூட்டிட்டு போடா என்று நந்தன் ஒரு பக்கம் தங்கை மகன் மீது ஆத்திரம் கொள்ள, வாயை மூடிட்டு வா பாட்டி என்று ஆனனோ பாட்டியை அடக்கிட முடியாது தவித்தான். ஊர்மிளாவின் அடிவயிறோ புதுவித கலக்கம் கொண்டது. அவளை சுற்றி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாகிட தீமையின் வாடை நாசி தொலைத்தது. இன்னொரு பொண்ணோட தாலி அறுத்து நீ கட்டிக்கணும்னு நினைக்கிறல, அதுக்காகவே பிடிக்காத ஒருத்தனுக்கு தாலி ஏறாமலே நீ முந்தி விரிப்படி என்ற பாட்டியை ஒட்டு மொத்தமாய் கொல்லை புறத்துக்கு இழுத்து போயிருந்தான் தருணின் அப்பா ஆனந்த். மோசமானதொரு சூழல் அவ்வீட்டை பிணை கைதியாக்கி இருந்தது. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா, வயசானவங்க அப்படித்தான், அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா என்று நந்தன் சொல்ல, டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ், ஏன் பாட்டி உன்னை திட்டுறாங்க என்று புரியாத இயமானியின் இடை இறுக்கியிருந்த பச்சிலம் தருணோ தலை தூக்கி வினா எழுப்ப, கொள்ளு பாட்டியின் வார்த்தைகளில் அடங்கியிருந்த வன்மம் நெஞ்சை குத்தி கிழித்ததில் கண்ணீர் கொண்டவளோ சிறுவனை ஓரந்தள்ளி ஓடினாள் வீட்டிலிருந்து வெளியே. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amydeepz audio நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.